போதையோடு மௌத்தாகிறானோ அவனுடைய ஜனாசாவை கொண்டு போய் கபரிஸ்தானத்தில் வைத்து விட்டால், கிப்லாவுடைய திசையை முன்னோக்கி வைத்து விட்டால், கிப்லாவுடைய திசை அவனுடைய உடம்பை ஏற்றுக்கொள்ளாது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுவார்கள், நான் சபதமாக கூறுகிறேன், என்னை கபரிஸ்தானத்தில் கொண்டு போய் கட்டுங்கள். ஒரு மனிதன் மதுக்கும் போதைக்கும் அடிமையாக மௌத்தாகினால் கிப்லாவுடைய திசை என்னுடைய உடம்பை நீங்கள் வைத்துவிட்டு வாருங்கள், மறுபடியும் கபரை தோண்டி பாருங்கள், அந்த ஜனாசா கிப்லாவுடைய திசை இருக்காது. அல்லாஹ் அக்பர். ஒரு துளி என் உடம்புக்குள்ளால் போதை சென்று விட்டால் அன்பு நபியவர்கள் கூறினார்கள், நாற்பது நாளுடைய தொழுகையை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். நாற்பது நாளுடைய தொழுகை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். கியாமத்துடைய நாளையில் யார் மதுவுக்கும் போதைக்கும் அடிமையான நிலைமையில் மரணம் வருகிறதோ அல்லாஹ் தாலா கியாமத்துடைய நாளையில் நரகத்தில் ஒரு குடிப்பானத்தை கொடுப்பான். அந்த குடிப்பானத்திற்கு கண்ணியமார்களே சுப்ஹானல்லாஹ் நஹ்ருல் ஊத்தா என்பதாக அழைக்கப்படும். யா ரசூலுல்லாஹ், நஹ்ருல் ஊத்தா என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ்? அன்பு நபியவர்கள் தெளிவுபடுத்தினாங்க, ஜினா செஞ்ச பெண் இருக்கிறா, அந்த பெண்ணுடைய மறைவிடத்திலிருந்து வரக்கூடிய நஜீஸான தண்ணியை அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் மதுக்கும் போதைக்கும் அடிமையானவனுக்கு அல்லாஹ் குடிப்பானமாக கியாமத்துடைய நாளையில் கொடுப்பான். கண்ணியமானவர்களே, மது போதை என்று வரக்கூடிய தருணத்தில் அது இன்று சர்வசாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய ஆல்கஹாலாக இருக்கலாம், வைனாக இருக்கலாம், ட்ரக்ஸ் என்ற பேரில் எத்தனையோ வெரைட்டிஸ், சுப்ஹானல்லாஹ், அது கேஜியாக இருக்கலாம், ஹெரோயினாக இருக்கலாம், மஃபினாக இருக்கலாம், ஐஸாக இருக்கலாம். அதையும் தாண்டி இன்று சிறு குழந்தைகளுக்கு மத்தியில் எலக்ட்ரானிக் டிவைசஸ் ஃபார் ட்ரக்ஸ், சுப்ஹானல்லாஹ், மதுவும் போதையும் ட்ரக்ஸ் என்பது இன்றைக்கு எலக்ட்ரானிக் டிவைசஸ் ஆக மாறி இருக்கிறது. கண்ணியமானவர்களே, எந்த வகையில் இந்த மதுவும் போதையும் சமூகத்தில் இன்றைக்கு பெக்காக இருக்குதோ அத்துணை விதமான மதுவோடும் போதையோடும் தொடர்பான விடயங்களை ஷரீஅத் தெல்ல தெளிவாக நம்மவர்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறது. குல்லு முஸ்கிரின் ஹராம், குல்லு ஷராபின் அஸ்கர ஃபஹுவ ஹராம், குல்லு முஸ்கிரின் முஃப்திரின் ஃபஹுவ ஹராம். அது ட்ரிங்கிங் ஆக இருக்கலாம், ட்ரிங்கிங் அல்லாத, அது திரவம் அல்லாத எந்த விதமான போதை பொருளாக இருந்தாலும் தெல்ல தெளிவாக ஷரீஅத் நம்மவர்களுக்கு அதை தடை செய்து விட்டது. கண்ணியமானவர்களே, இதை தாண்டி ஒரு பகுதி இருக்கிறது, நாங்கள் தெல்ல தெளிவாக அதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே ஒரு கிராமத்தில், ஒரு சமூகத்தில் ஒரு தவறு உருவாகுது, ஒரு பாவம் உருவாகுது, ஒரு குற்றம் உருவாகுது. ஊரில் தொழாதவர்கள் இருக்கிறாங்க, ஊரில் ஜும்மா தொழாதவர்கள் இருக்கிறாங்க, ஊரில் ஜக்காத்து கொடுக்காதவர்கள் இருக்கிறார்கள், ஊரில் நோன்பு பிடிக்காதவர்கள் இருக்கிறார்கள், ஊரில் மஸ்ஜிதுக்கு ரெண்டு சஃப்பு தான் தொழுகைக்கு நிறைகிறார்கள்.
என்ற தவறுகள் நடக்கக்கூடிய தருணத்தில் கண்ணியமானவர்களே, அந்தந்த காலப்பகுதியில் ஆலிம்களால் உலமாக்களால் அது தொடர்பான குர்ஆன் ஹதீஸினுடைய வழிகாட்டல்களையும் எச்சரிக்கைகளையும் புரோகிராம்களையும் வைக்கும் பொழுது மக்களுக்கு மத்தியில் மாற்றங்கள் உருவாகிறது. ரெண்டு சஃப்கள் அஞ்சு சஃப்களாக மாறுகிறது. ஜகாத் கொடுக்காதவன் ஜகாத் கொடுக்க ஆரம்பிக்கிறான், நோன்பு பிடிக்காதவன் நோன்பு பிடிக்க ஆரம்பிக்கிறான், குடும்ப பந்தங்களோடு சேராதவன் குடும்ப பந்தங்களோடு சேர ஆரம்பிக்கிறான். கண்ணியமானவர்களே, ஆனால் இன்று நம் சமூகத்தில் நூறு இருநூறாக, இருநூறு நானூறாக, நானூறு எட்நூறாக எவ்வளவு தான் ஆலிம்கள் உலமாக்கள் படித்த மக்களின் மூலமாக மிம்பர் மேடைகள் இருந்து கீழே வரைக்கும் எவ்வளவு தான் நிகழ்வுகள் நடத்தினாலும், எவ்வளவு தான் எச்சரிக்கைகளை முன்வைத்தாலும், எவ்வளவு தான் அது தொடர்பான வார்னிங்ஸை முன்வைத்தாலும், இந்த சமூகத்தில் போதையோடு தொடர்பான செயல்பாடுகள் நாளுக்கு நாள் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு பிரதேசத்திலையும் ஐநூறு அறுநூறு எட்நூறு என்று ஆயிரம் என்று அன்றாடம் இதனுடைய தொகை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. எந்த விதமான டிக்ரீஸ்மெண்ட்டும் இல்லை. வேற பாவங்களை பற்றி பேசும் பொழுது நான் பாவம் செய்கிறேன் என்று உணர்ந்து பெக்காகிறான். ரிட்டர்ன் டு அல்லாஹ். கண்ணியமானவர்களே, இந்த பாவத்தை பற்றி பேசக்கூடிய தருணத்தில் எவ்வளவு தான் இதை பற்றியுள்ள எச்சரிக்கைகளை முன்வைத்தாலும் சமூகத்தில் எந்த விதமான மாற்றங்களும் என்று வாலிபர்களுக்கு மத்தியில் வருவது கிடையாது. எந்த விதமான மாற்றங்களும் என்று நம் சமூகத்தில் மூத்த மக்களுக்கு மத்தியில் வருவது கிடையாது. அவ்வளவு ஆழமாக பயங்கரமாக இந்த போதையோடு தொடர்பான விளைவுகள் சமூகத்தில் தாக்கிவிட்டது. கண்ணியமானவர்களே, ரெண்டு பகுதி இருக்குது. முதல் பகுதி இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையானவர்கள், அடிக்டர்ஸ். நாளுக்கு நாள் இதனுடைய பாவனையாளர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது கண்ணியமானவர்களே, நாம் பொறுப்புதார்கள் இந்த விடயத்தில். சுப்ஹானல்லாஹ், இன்றைக்கு எங்கட சமூகத்துல இருபது வயதில் இருந்து ஒரு மோசமான சிந்தனை உருவாகி இருக்குது. சுப்ஹானல்லாஹ், ஹராமான சம்பாத்தியங்கள், ஹராமான தொழில்கள், மோசமான முறையில் நான் சம்பாதிக்க வேண்டும், நானும் அவசரமாக வேகமாக பணக்காரனாக வேண்டும், நானும் வாகனங்களை வாங்க வேண்டும், நானும் வீடு கட்ட வேண்டும் என்ற தாக்கம் இந்த சமூகத்தில் ஏற்பட்டதினால் அல்லாஹ் அக்பர், மோசமான பயங்கரமான ஷரீஅத்தில் தடை செய்யப்பட்ட அசுத்தமான நஜீசான வியாபாரங்களை இன்று முஸ்லிம்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ரெண்டு பகுதிகள் இருக்குது. முதல் பகுதி போதை வஸ்துக்களை பாவிக்கக்கூடியவர்கள். இரண்டாவது பகுதி இந்த போதைகளை எடுத்து மக்களுக்கு விநியோகித்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். ரெண்டு பகுதியினர் இன்று சமூகத்தில் சர்வசாதாரணமாக உருவாகிவிட்டார்கள். ஆண்கள் பெண்கள் என்ற எந்த வேறுபாடும் கிடையாது. பெண்கள் கூட இந்த ட்ரக் டீல் பண்ணக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு விடயம் கண்ணியமார்களே. முதல் பகுதி ஒரு புறம், இரண்டாவது பகுதி இன்னொரு புறம். அசுத்தமான வியாபாரங்களை செய்து, நஜீசான வியாபாரங்களை செய்து நாம் பழக்கப்பட்டு விட்ட சமூகமாக அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, நம்மவர்களுக்கும் குழந்தை இருக்குது, எங்களுக்கும் மனைவிமார்கள் இருக்கிறாங்க.
ஒரு பன்றி மாமிசம் முன்னால் வைக்கப்பட்டிருக்குது. அந்த பன்றி மாமிசத்தை நான் சாப்பிடுவது ஹராம் என்றால் அந்த மாமிசத்தை அடுத்த மனிதனுக்கும் கொடுப்பது ஹராம். அது மாற்று மத சகோதரனாக இருந்தாலும் இந்த பன்றி மாமிசத்தை நீ எடுத்துக்கொள் என்று கூறுவதும் இஸ்லாம் ஹராமாக்கி இருக்குது. செத்த பிராணி முன்னால் இருக்குது. அந்த செத்த பிராணியுடைய மாமிசத்தை இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கு. அது எனக்கு சாப்பிடுறதுக்கு இயலாது. கண்ணியமானவர்களே, அது செத்த பிராணியாக இருந்தால் எனக்கு சாப்பிடுவது ஹராம் என்றால் அடுத்த மனிதனுக்கும் அதை கொடுப்பதை இஸ்லாம் ஹராமாக்கி இருக்குது. கண்ணியமானவர்களே, இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மகா பெரிய மோசமான எண்ணங்கள், நான் அதனை பயன்படுத்துவது கிடையாது, நான் ஜஸ்ட் பிசினஸ் பண்ணுகிறேன், வியாபாரம் பண்ணுகிறேன், முதலீடு செய்கிறேன், லாபங்கள் எடுக்கிறேன், அவ்வளவுதான். கண்ணியமானவர்களே, மதுபானம் ஹராமாக்கப்பட்டு விட்டது. ரசூலுல்லாஹுடைய சஹாபாக்கள் ஒருத்தர் கைசான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவில் இருக்கல்ல. குர்ஆன் வசனம் தெல்ல தெளிவாக மதுவோடையும் போதையோடையும் தொடர்பான வசனம் இறக்கப்பட்ட பிற்பாடு அந்த தருணத்தில் கைசான் ரலியல்லாஹு அவர்கள் மதீனாவில் இருக்கவில்லை. மதீனாவில் இருந்து கைசான் ரலியல்லாஹு அவர்கள் ஷாம் தேசத்தை நோக்கி அங்கு இருக்கக்கூடிய மதுபானங்களை கொள்வரவு செய்வதற்காக வேண்டி, மதுபானங்களை பர்ச்சேஸ் பண்றதுக்காக வேண்டி மதீனாவிலிருந்து ஷாமுக்கு சென்று விட்டார்கள். சில நாட்கள் கடக்கிறது. அல்லாஹ் அக்பர். வ மஅஹு ஹும்ருன். கைசான் ரலியல்லாஹு அவர்கள் ஷாம்ல இருந்து பியோ வைன், மகளே, கலப்படம் இல்லாத பியோ வைனை எடுத்துக்கொண்டு மதீனாவுக்குள்ளால் நுழைகிறார்கள். அன்பு நபி அவர்கள் முன்னால் இருக்கிறாங்க. கழுதைகள் பின்னால் நிறுத்தப்பட்டிருக்குது. அந்த கழுதைகளுக்கு மேலால் சாராயங்கள், வைன், ஆல்கஹால் அந்த கைசான் ரலியல்லாஹு அவர்களுடைய கழுதைகளுக்கு மேலால் பீப்பாய்கள் கணக்கு அது கட்டப்பட்டிருக்கிறது. யா ரசூலல்லாஹ், நான் ஷாமுக்கு சென்றிருந்தேன். யா ரசூலல்லாஹ், ஷாமிலிருந்து நான் பிஷராபின் ஜய்யித், ஹை குவாலிட்டி வைன் கொண்டு வந்திருக்கிறேன். ஹை குவாலிட்டி வைன் யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். கைசான் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னாங்க, கைசான், நீங்க மதீனாவில் இருக்கல்ல, அது ஹுர்ரிமத் பஅதக், அது ஹுர்ரிமத் பஅதக். மதீனாவிலிருந்து நீங்கள் ஷாமுக்கு சென்ற பிற்பாடு இஸ்லாம் மதுவோடையும் போதையோடையும் தொடர்பான இந்த விடயத்தை முழுமையாக ஷரியத் அவர்களுக்கு ஹராமாக்கி விட்டது. இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான். இது இஸ்லாத்துடைய பார்வையில் நஜீஸ். யா ரசூலல்லாஹ். கண்ணியமானவர்களே, அவருடைய கேபிட்டலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறாரு வைன்ல. அவருடைய முழு லாபங்களும் கேபிட்டலும் அதில் தான் இருக்குது. யா ரசூலல்லாஹ், என்னிடம் ஒரு கேள்வி இருக்குது, இதுக்கு பின்னால நான் இதை பாவிக்க மாட்டேன், ஆனால் இந்த மதுபானத்தை வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நான் வியாபாரம் செய்து விற்று என்னுடைய பணத்தை நான் எடுத்துக் கொள்கிறேன் யா ரசூலல்லாஹ், இதை நான் சேல் பண்றேன். அப்ப அபூஹா யா ரசூலல்லாஹ். கண்ணியமானவர்களே, இஸ்லாம் மதுபானத்தை ஹராமாக்கப்பட்டவுடன் கைசான் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், ஆனால் கொண்டு வந்த மதுபானத்தை நான் அடுத்த மக்களுக்கு வியாபாரம் செய்து அதனுடைய பணத்தை நான் எடுத்துக் கொள்ளவா? கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், அன்பு நபி அவர்கள் கூறினார்கள், கைசான், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாம் ஒரு விடயத்தை ஹராமாக்கிவிட்டால் அது ஹுர்ரிமத் வகத் ஹுர்ரிம சமனுஹா, ஒரு விடயத்தை இஸ்லாம் ஹராமாக்கிவிட்டால் அதனுடைய பணமும் அதனுடைய வருமானமும் அதனுடைய இன்கமும் முழுமையாக இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஷாப்புக்குள்ளால சிகரெட் பிசினஸ் நான் பண்ணுறேன்டா, நான் சிகரெட் ஸ்மோக்கிங் பண்றதில்லை, என்னுடைய ஷாப்புக்குள்ள இருக்குது, அடுத்தவனுக்கு நான் இதை வியாபாரம் செய்கிறேன். அந்த சிகரெட்டை எடுத்து நான் என்னுடைய முஸ்லிம் சமுதாயத்துக்கு கொடுப்பதும் கிடையாது, மாற்று சகோதரர்களுக்கு தான் வியாபாரம் பண்ணுகிறேன். கண்ணியவர்களே, இஸ்லாம் ஒரு விடயத்தை ஹராமாக்கிவிட்டால் அதன் மூலமாக எந்த விதமான வருமானத்தையும் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டையும் எந்த விதமான முதலீடுகளையும் எந்த விதமான இன்கம்ஸையும் அந்த ஹராமாக்கப்பட்ட செயல்பாடுகளிலிருந்து எடுத்துக் கொள்வதை இஸ்லாம் ஹராமாக்கி இருக்குது. அது நஜீஸ், அது அசுத்தம், அது அழுக்கானது, அது அருவருப்பானது. சுப்ஹானல்லாஹ், இந்த சமூகத்தில் இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயது வாலிபர்கள் இந்த பிசினஸ்ல இருக்கிறாங்க, இருபத்தஞ்சு வயசு வாலிபர்கள் இந்த பிசினஸ்ல இருக்கிறாங்க. சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. கௌரவமான குடும்பம் கண்ணியமானவர்களே, கண்ணியமான குடும்பம். நானும் செல்வந்தனாக என்னை காட்டிக் கொள்ளணும், எனக்கும் சமூகத்தில் ரெஸ்பெக்ட் வரணும். நான் இந்த இடத்துல தாழ்மையாக ஒரு விடயத்தை நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். கண்ணியமார்களே, நாம் நலன் விரும்புகள் இருக்கிறோம், ஊர் ஜமாத்தினர்கள் அமர்ந்திருக்கிறோம். இந்த விடயம் இந்த மிம்பர் மேடைக்குரியது மாத்திரமல்ல. கண்ணியமார்களே, இன்றைக்கு ஹராமான சம்பாத்தியங்களை சம்பாதிக்கக்கூடிய பணங்கள் இன்று மஸ்ஜித்களுக்குள்ளால் வருகிறது. ஹராமான சம்பாத்தியங்கள் மதரசாக்குள்ளால் செல்கிறது. ஹராமான சம்பாத்தியங்கள் பாடசாலைக்குள்ளால் செல்கிறது. மிக பெரும் பொறுப்புதார்கள் நாம். இந்த மனிதனுடைய தொழில் ஹராம், இந்த மனிதனுடைய சம்பாத்தியம் நஜீஸ், இந்த மனிதனுடைய சம்பாத்தியம் அருவருப்பானது ஷரீஅத்துடைய பார்வையில. மஸ்ஜிதுக்குள்ளால் அந்த சம்பாத்தியத்தினுடைய ஒரு துளி கூட வந்துவிடக் கூடாது. மதரசாக்குள்ளால் ஒரு துளி கூட வந்துவிடக் கூடாது. படிக்கக்கூடிய பாடசாலை மாணவர்களுக்குள்ளால் ஒரு துளி கூட வந்துவிடக் கூடாது. இன்று இந்த பாவம் என்பது ட்ரெண்டாக மாறிவிட்டது. கண்ணியமானவர்களே, எவ்வளவு தான் பேசினாலும் இதனுடைய விபரீதங்களை முன்வைத்தாலும் கூட அல்லாஹ் அக்பர். ஷைத்தானியத்துடைய தாக்கம் இதில் மிகவும் ஆழமாக ஊடுருவிட்டது. யகூதியத்துடைய தாக்கம், நஸ்ரானியத்துடைய தாக்கம், யூத கலாச்சாரத்துடைய தாக்கம். இந்த மதுபோதை உருவாக்கியவன் யூதன், அவன் பாவிப்பது கிடையாது. முஸ்லிம் சமுதாயம் இதை சீரழிந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, உண்மையிலேயே இந்த உலகத்தை வந்து மதுவையும் போதையையும் முழுமையாக அனுபவித்த ஒரு சமூகம் இருக்கும் என்றா ரசூல் அவர்களுக்கு முன்னால் இருந்த சஹாபாக்கள் தான். அவர்களை விட மதுவை முழுமையாக அனுபவித்தவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. மதுரமான தண்ணியை மனிதர்கள் விரும்பி குடிப்பது போன்றோ, கமா யஷ்ரபுல் வாஹிது மின்னா அல் மாஉ ஸுலால், அதே போல் சஹாபாக்கள் வைனை மதுவை விரும்பி குடிப்பார்கள். வீட்டுக்குள்ள ஒரு கெஸ்ட் வந்துட்டாருண்டா, வீட்டுக்கு நாங்க சொல்லுவோம், நீங்க காஃபி ரெடி பண்ணுங்க, டீயை ரெடி பண்ணுங்க, ஜூஸ் ரெடி பண்ணுங்க. கண்ணியமானவர்களே, மதீனாவுடைய வாழ்க்கை சஹாபாக்கள் எந்த விருந்தாளி வீட்டுக்குள்ள வந்தாலும் முதல் விடுத்தமாக சஹாபாக்கள் அந்த விருந்தாளிக்கு கொடுப்பது மதுபானம், வைன். அவ்வளவு ஆழமாக மதுபானத்தில் போதையில் சஹாபாக்கள் அனுபவித்தார்கள். அன்பாளர்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, அபூ தல்ஹா ரலியல்லாஹு வீட்டுக்குள்ள நான் இருக்கிறேன். அல்லாஹ் அக்பர், சஹாபாக்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய கையில நான் சிறிய சிறிய கப்புகளை கொடுத்தேன், குவளைகளை கொடுத்து விட்டு அபூ தல்ஹாவுடைய வீட்டில் இருந்த பியோ வைனை எடுத்து நான் ஊற்ற ஆரம்பித்தேன். குந்து சாக்கில் ஹவும், சஹாபாக்களுடைய கையில் மதுபான கிண்ணங்கள் வந்துவிட்டது. குடிக்க ஆரம்பித்தார்கள். அந்த தருணத்தில் வீட்டுக்கு வெளிப்புறமாக ஒரு சத்தம் கேட்டது, ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அபூ தல்ஹா ரலியல்லாஹு சொன்னாங்க, அனஸ் இப்னு மாலிக், நீங்க தலையை போட்டு பாருங்க என்ன சத்தம் வருதுன்னு. என்ன சத்தம் அது? என்னோட காலத்துல மைக் இருக்கும், அந்த காலத்துல மைக்கில் அனௌன்ஸ் பண்றதுக்கு ஒரு அறிவிப்பாளர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அனஸ் அவர்கள் வீட்டுக்குள்ள இருந்த வண்ணமாக தலையை வெளியே போட்டார்கள். அலா இன்னல் ஹம்ர கத் ஹுர்ரிமத், அலா இன்னல் ஹம்ர கத் ஹுர்ரிமத். தலையை உள்ளுக்கு போட்டு சொன்னாங்க, அபூ தல்ஹா, மதுபானம் போதை ஊட்டக்கூடிய விடயங்கள் ஷரீஅத்தில் ஹராமாக்கப்பட்டு விட்டதாம், குர்ஆன் வசனம் இறங்கி விட்டதாம். அல்லாஹ் அக்பர். கூறி ஒரு செகண்ட் போகல கண்ணியமானவர்களே. எந்த சஹாபியுடைய வீட்டில் இருந்தாலும் மதுப்பானங்கள் ஸ்டோர் பண்ணப்படாத வீடுகள் இருக்காது. நீண்ட காலம் மதுப்பானங்கள் ஸ்டோர் பண்ணப்பட்டால் தான் அந்த மதுப்பானத்துக்கு வேல்யூ உண்டாகும். அவ்வளவு நீண்ட கால ஸ்டோர்கள் சஹாபாக்களுடைய வீட்டுக்குள்ளால் இருக்கும். இந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை கேட்ட அடுத்த கணம் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மதுபானம் ஹராமாக்கப்பட்டு விட்டது. சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டது. அனஸ், வீட்டுக்குள்ளால் இருக்கக்கூடிய மதுபான பீப்பாய்களை, மதுபான கலங்களை எடுத்து மதீனாவுடைய பஜாரில் கொட்டுங்கள். அடுத்த கணம் கண்ணியவான்களே, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ள இருந்த அத்துணை மதுபான கலங்களையும் பீப்பாய்களையும் எடுத்து பாதையில் கொட்ட ஆரம்பித்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வை சத்தியமாக நான் கூறுகிறேன், மதீனாவுடைய பஜார்ல நடந்து செல்ல ஆரம்பித்தோம். மதீனாவுடைய பஜார்ல நடந்து செல்ல ஆரம்பித்தோம். நம் கால் பாதங்களை மூழ்கடிக்கக்கூடிய அளவுக்கு மதீனாவுடைய பஜார்களில் மதுபானங்கள் ஓட ஆரம்பித்தன. படைத்தவன் அல்லாஹ்வுடைய கட்டளை. பல வருடங்கள் மதுவிலையும் போதையிலும் ஊறியவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துவிட்டால் இதை நாம் எந்த இரண்டாவது ஆப்ஷனும் கிடையாது. ஹராம் என்றால் ஹராம் தான், தடை என்றால் தடை தான். இதற்கு நாங்கள் இரண்டாவது ஆப்ஷனுக்கு போக மாட்டோம். கொட்டி வீசுறாங்க கண்ணியமார்களே. எனக்கு அண்மையில ஒரு வாலிபன் கால் பண்ணினாரு. ஹசரத், நான் கவர்மெண்ட் ஜாப்ல வேலை ஒர்க் பண்றேன். சில சந்தர்ப்பங்கள்ல வந்து திங்ஸை எடுத்து நாங்க உள்ளுக்கே ஸ்டோர் பண்ணும் பொழுது வைன் கேசஸ் வந்துரும். லொரியில வைன் கேசஸ் வரும். நாங்க ஏனைய சாமான்கள் எடுக்கும் பொழுது அதை நாங்க எடுத்து ஸ்டோர் பண்ணுவோம். சில சந்தர்ப்பங்களில் ஸ்டோர் பண்றதுக்காக வேண்டிய வைன் பாட்டில்ஸ் கேசஸ் வரும். அதை சுமந்து நானும் கொண்டு போய் ஸ்டோருக்குள்ள வைக்கணும், அதை கீப் பண்ணணும். ஹசரத், நாங்க செய்யக்கூடிய தொழில் ஹலாலான தொழில் தான். சில சந்தர்ப்பங்களில் அந்த மதுப்பான பாட்டில்களை எடுத்து உள்ளே வைக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுகிறது. ஷரியத்துடைய சட்டம் என்னன்னு கேட்டாரு. கண்ணியமானவர்களே, அன்பு நபியவர்கள் எட்டு பேருக்கு சாபம் செய்திருக்கிறார்கள். அவனுக்கு நாசம் உண்டாகட்டும். அந்த எட்டு பேரில் மதுவையும் போதையும் பாவிக்கக்கூடிய மாத்திரமல்ல, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய மாத்திரமல்ல, பிசினஸ்ல ஈடுபடக்கூடிய மாத்திரமல்ல, மதுபானம் ட்ரக்கோடு தொடர்பான விடயங்களை சுமந்த ஒரு இடத்தில் அடுத்த இடத்திற்கு நகர்த்தினாலும் அவன் இந்த சாபத்துக்கு உள்ளாகுவான். இந்த ஹதீஸ சொன்ன உடனே கோல வச்சாரு. அடிமகளே, ஒன் அவர் போகல, ரிட்டர்ன் கால் பண்ணி சொன்னார், ஹசரத், அந்த ஜொப்பை நான் ரிசைன் பண்ணிட்டேன்னு சொன்னாரு. அந்த ஜொப்பை நான் ரிசைன் பண்ணிவிட்டேன். அல்லாஹ் தடுத்த ஹராமாக்கிய நஜீஸான அசுத்தமான இந்த செயல்பாடுகளில் என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய தொழில், என்னுடைய வருமானங்கள், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய மனைவி மக்களுக்கு கொடுக்க கூடாது. அதனுடைய ஒரு டொப் கூட செல்லக்கூடாது, ஒரு துளி கூட செல்லக்கூடாது என்ற விடயத்தில் சமூகத்தில் ஈமானிய உள்ளம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள். அன்பார்களே, இதெல்லாம் தாண்டி நாம் ஒரு விடயத்தை புரிஞ்சு கொள்ளணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடம் தான் எங்க நாட்டில் இன்றைக்கு பயங்கரமான முறையில தலைவர் தாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஐஸ் என்ற போதைப் பொருள் வேற நாட்டுக்குள் ஊடுருவ ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடம் இந்த பொருளுக்கு, இந்த ஐஸுக்கு கிறிஸ்டல் மெத்தம்பெட்டமின் என்பதாக அழைக்கப்படுகிறது, சயின்டிபிக்கல் நேம். கண்ணியமானவர்களே, ஆரம்ப காலங்கள்ல மக்கள் பாவித்த போதை வஸ்துக்கள் இருக்கிறது அல்லவா, இயற்கையில் செடியாக தாவரங்களாக வளர்ந்து வந்தவைகள். கேஜி என்பது, கஞ்சா என்பது ஆரம்ப காலத்தில் அது மெடி பர்பஸுக்காக யூஸ் பண்ணப்பட்டது, மருத்துவ ரீதியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மிகைப்படுத்தப்பட்டு கேஜி என்ற கஞ்சா உருவாக்கப்படுது. அதே போல் கண்ணியமானவர்களே, ஒப்பியம் பபின்னு சொல்றது ஒரு செடி. அந்த செடி ஆரம்ப காலத்தில் அது லிக்கர், அது மதுவாக பயன்படுத்தப்படவில்லை, போதையாக பயன்படுத்தப்படவில்லை. அந்த செடி பின்னால காலத்தில் ஹெரோயினாக, அதே போல் மஃபின் என்ற என்ற போதை வஸ்துக்கள் உருவாக்கப்படுகிறது. எல்லாமே செடிகள் இருந்து. ஆனால் அண்மை காலமாக இன்று நம் சமூகத்தில் உருவாகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஐஸ் என்ற போதைப் பொருள், கண்ணியமானவர்களே, இது ஒரு கெமிக்கல், மனிதனின் மூலமாக உருவாக்கப்பட்ட, ரசாயன ரீதியாக உருவாக்கப்பட்ட ஒரு கெமிக்கல், மெத்தம்பெட்டமின் என்று சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல். இந்த கெமிக்கலை பயன்படுத்தித்தான் ஐஸ் என்ற போதைப் பொருள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. செகண்ட் வேர்ல்டுடைய டைம்ல ஜெர்மனி போர்சஸ்க்கு இந்த ஐஸ் என்ற போதைப் பொருள் வழங்கப்பட்டது. அவங்க எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. தூக்கம் வராது, உடம்பு ஆக்டிவ் ஆகிரும். கண்ணியமானவர்களே, அந்த ஐஸ் என்ற பதார்த்தத்துடைய, இந்த மெத்தம்பெட்டமின் என்று சொல்லக்கூடிய பதார்த்தத்துடைய ஃபோர்முலாவை பயன்படுத்தி பின்னால காலத்துல சமூகத்துல இந்த போதை பொருள் மார்க்கெட்டிங் பண்ணப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துக்கு பின்னால நம் நாட்டில் இதனுடைய தாக்கம் மிகவும் ஆழமாக உருவானது. மார்க்கெட்டிங் பண்ணப்பட்டது. மாணவர்களுக்கு மத்தியில், கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உற்சாகம் வரும் என்ற பெயரில், புதிதாக திருமணம் முடித்தவர்களுக்கு மத்தியில், நைட் ஒர்க் செய்யக்கூடியவர்களுக்கு மத்தியில் இந்த ஐஸ் போதைப் பொருள் விநியோகிக்கப்பட்டது. இது நீங்க பாவிங்க, உங்களுக்கு ஆக்டிவ்னஸ் கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும். கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், இன்று ஆய்வுகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. எந்த மனிதன் இதற்கு அடிக்டடாக மாறுகிறானோ, இந்த போதைக்கு யார் அடிக்டடாக மாறுகிறானோ, இருபத்தஞ்சு வயது வாலிபனுடைய தோற்றம் எழுபது வயது வயோதிபனுடைய தோற்றமாக மாறும். அவருடைய பற்கள் துண்டு துண்டாக உடைந்து கீழே விழும். அவருடைய சதைகள் தொங்க ஆரம்பிக்கும். இறுதியாக மெத்தம்பெட்டமின் என்ற ஒரு டிசீஸ் வரும். இன்றைக்கு நாட்டினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், மன வைத்தியசாலையில் இருக்கக்கூடியவர்களில் அதிகமான மென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடியவங்க இந்த ஐஸ் என்ற போதையில் பாவித்தவர்கள் தந்திருக்கிறாங்க. அவ்வளவு தாக்கம் கண்ணியமானவர்களே. காதலன் அவனும் ட்ரக்குக்கு அடிக்டட் ஆகி அவன் காதலித்த பெண்ணையும் ட்ரக் கொடுத்து அடிக்டட் ஆகிக்கிறான்.
மானங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ வாலிபர்கள் தங்களுடைய வாழ்க்கை லட்சியத்தை இழந்து விட்டார்கள். எத்தனையோ பெண்கள் அவர்கள் மோசமான செயல்பாடுகளுக்குள்ளால் நுழைந்து விட்டார்கள். கண்ணியமானவர்களே, இந்த பயங்கரமான இந்த பாவத்தால ரெண்டு விடயம். முதலாவது பிசினஸ், இரண்டாவது அடிக்டர்ஸ். அல்லாஹ் நம் சமூகத்தை பாதுகாக்கணும். கண்ணியமானவர்களே, உண்மையிலேயே இதையும் தாண்டி ஒரு விடயத்தை நாங்க சொல்லணும்டா, எந்த மனிதன் இந்த உலகத்துல போதையோடு மௌத்தாகிறானோ, கண்ணியமானவர்களே, போதையோடு மௌத்தாகிறானோ, அன்பு நபியுடைய தெல்ல தெளிவான ஹதீஸ், அவனுடைய ஜனாசாவை கொண்டு போய் கபரிஸ்தானத்தில் வைத்து விட்டால், கிப்லாவுடைய திசையை முன்னோக்கி வைத்து விட்டால், கிப்லாவுடைய திசை அவனுடைய உடம்பை ஏற்றுக்கொள்ளாது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுவார்கள், நான் சபதமாக கூறுகிறேன், என்னை கபரிஸ்தானத்தில் கொண்டு போய் கட்டுங்கள். ஒரு மனிதன் மதுக்கும் போதைக்கும் அடிமையாக மௌத்தாகினால் கிப்லாவுடைய திசை என்னுடைய உடம்பை நீங்கள் வைத்து விட்டு வாருங்கள், மறுபடியும் கபரை தோண்டி பாருங்கள், அந்த ஜனாசா கிப்லாவுடைய திசை இருக்காது. அல்லாஹ் அக்பர். ஒரு துளி என் உடம்புக்குள்ளால் போதை சென்று விட்டால், அன்பு நபியவர்கள் கூறினார்கள், நாற்பது நாளுடைய தொழுகையை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். நாற்பது நாளுடைய தொழுகை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். கியாமத்துடைய நாளையில் யார் மதுவுக்கும் போதைக்கும் அடிமையான நிலைமையில் மரணம் வருகிறதோ, அல்லாஹ் தஆலா கியாமத்துடைய நாளையில் நரகத்தில் ஒரு குடிபானத்தை கொடுப்பான். அந்த குடிபானத்திற்கு கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், நஹ்ருல் ஊத்தா என்பதாக அழைக்கப்படும். யா ரசூலுல்லாஹ், நஹ்ருல் ஊத்தா என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ்? அன்பு நபியவர்கள் தெளிவுபடுத்தினாங்க, ஜினா செஞ்ச பெண் இருக்கிறா, அந்த பெண்ணுடைய மறைவிடத்திலிருந்து வரக்கூடிய நஜீஸான தண்ணியை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் மதுக்கும் போதைக்கும் அடிமையானவனுக்கு அல்லாஹ் குடிப்பானமாக கியாமத்துடைய நாளையில் கொடுப்பான். அவ்வளவு எச்சரிக்கைகள் ஷரீஅத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அவ்வளவு எச்சரிக்கைகள். இன்றைக்கு இது எங்களுக்கு பாவமாக கூட விளங்குறதும் இல்லை கண்ணியமானவர்களே. நம் குழந்தைகளுக்கு இதை படித்துக் கொடுக்க வேண்டும். ஒருத்தன் சுப்ஹானல்லாஹ் மதுப்பானத்தை குடிச்சிட்டு வந்துட்டானண்டா, அதனுடைய அடையாளம் அவனுடைய உடம்பில் விளங்கும். இன்றைக்கு வாலிபர்கள் என்ன செய்யறாங்க என்று தாய் தந்தையர்களுக்கு தெரியாது. கல்வியை கொடுக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. கல்வி என்ற பெயரில் நம் சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. கல்வியோடு ஈமானை கொடுங்கள், கல்வியோடு தீனை கொடுங்கள், கல்வியோடு மார்க்கத்தை கொடுங்கள். என்று எத்தனையோ பெண்கள் யூனிவர்சிட்டிக்கு சென்றவர்கள் மானத்தை இழந்து முர்த்ததாக இருக்கிறாங்க கல்வி என்ற பெயர்ல.
எங்க பிள்ளைகளுக்கு நாங்க மார்க்கத்தை கொடுக்கல, தீனை கொடுக்கல. ஒரு மஹல்லாவுக்கு போன உடனே ஹசரத் எங்கட மஹல்லாவில மூன்று பெண்கள் முன்னால தான் இருக்கிறாங்க, அவர்கள் முர்த்தத்தாக இருக்கிறாங்க. முர்த்தத்தவர்கள். எந்த விதமான தீன் மார்க்கத்துடைய அறிவை நாம் நம் குழந்தைகளுக்கு கொடுக்கவில்லை. எதிர்கால சமூகத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. ஈமான் என்ற விடயத்தை தவிர, ஸ்பிரிச்சுவல் சைடு இதை தவிர வேறு எந்த ஒன்றும் நம் எதிர்கால சமூகத்தை பாதுகாக்காதே கண்ணியமானவர்களே. எனவே என்னுடைய ஹுத்பாவுடைய சாராம்சமாக குறுகிய நேரமாக இருக்கிறதுனால கண்ணியமானவர்களே, என்னோட கல்வில நாங்கள் இந்த விடயத்தை எடுப்போம். ஒவ்வொருவரும் வீட்டுக்குள்ளால் முயற்சி செய்வோம். நம் மகன், நம் பெண் குழந்தை சாதாரணமாகத்தான் இருக்கிறான் என்று விட்டுவிடக் கூடாது. தீனுடைய பகுதியை, ஈமானுடைய பகுதியை, மார்க்கத்துடைய பகுதியை முதலாவது கொடுப்போம். அல்லாஹ் தஆலா சிறந்த எதிர்கால சமூகத்தை நம் ஊர்களில் அல்லாஹ் உண்டாக்கி தருவான்.